அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வீட்டுக்கு தேவையான கடலை எண்ணெயை எப்படி நம்மளே வாங்கி அரைச்சிக்கலாம், அது மூலிமா எவ்வளோ லாபம் கிடைக்கிது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி சீசன் டைமில் நாங்களே நிலக்கடலை வாங்கி எங்கள் வீட்டுக்கு தேவையான எண்ணெயை செக்கில் ஆட்டி எடுத்துக்குவோம். நம்ம ஓனாக நிலக்கடலை வாங்கி வீட்டுக்கு தேவையான எண்ணெய் ஆட்டும்போது எவ்வளோ லாபம் கிடைக்குது, எவ்வளோ சுத்தமான எண்ணெய் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். நாங்கள் இந்த வருஷம் நூறு கிலோ பச்சை நிலக்கடலை வாங்கியிருந்தோம். ஒரு கிலோ நிலக்கடலையோட ரேட்டு நாற்பது ரூபா. நூறு கிலோ நிலக்கடலையும் நாலாயிரம் ரூபாய் ஆச்சு. இந்த நூறு கிலோவையும் நல்லா வெயிலில் ரெண்டு மூணு நாள் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஐம்பது கிலோ நிலக்கடலை கிடச்சிது. நாங்கள் இதை வீட்டிலையே உடச்சி கொட்டையை தனியாக எடுத்துக்கிட்டோம். கொட்டை மட்டும் நாற்பத்தஞ்சு கிலோ வெயிட் இருந்தது. ஒருவேளை நீங்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையான எண்ணெய் ஆட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெஷின் வச்சுருக்கவங்களே நிலக்கடலையும் வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட வாங்கி அங்கே இருக்கிற மெஷின்லேயே கொடுத்து கொட்டையை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோ காஞ்ச நிலக்கடலையை உடைக்கிறதுக்கு ஒரு ரூபா வாங்குறாங்க. ஐம்பது கிலோவுக்கும் ஐம்பது ரூபா ஆச்சு. ஆனால் நாங்கள் வந்து வீட்டிலையே நிலக்கடலையை உடச்சி எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ கொட்டை இருந்தது. கொட்டையை எல்லாத்தையும் உடச்சதுக்கப்புறமா வெயிலில் ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நாங்களும் எண்ணெயை செக்கில் தான் ஆட்ட போகிறோம். இது வந்து இரும்பு செக்கு. இந்த இரும்பு செக்கில் எப்படி எண்ணெய் ஆட்டுவாங்கன்னா, இந்த மிஷினுக்கு தேவையான கொட்டையை வெயிட் போட்டு எடுத்துக்கிறாங்க. வெயிட் போட்ட கொட்டையை உள்ளே கொட்டிட்டு அதுக்கு தேவையான தண்ணியும் ஊற்றுறாங்க. தண்ணியோடு சேர்ந்து அந்த கொட்டை நல்லா அரைஞ்சதுக்கப்புறமா அந்த செக்கு சுற்றும் போது எண்ணெய் வெளியில் வர ஆரம்பிக்குது. அந்த எண்ணெயெல்லாம் இந்த மாதிரி தான் கீழ்ப்பகுதியில் வெளியில் வருது. இப்படி தாங்க ஒரிஜினல் கடலை எண்ணெய் தயாராகுது. இது வெளியில் வரும்போதே நல்லா எல்லோ கலரில் தான் வருது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போதே அது எவ்வளோ எல்லோவாக இருக்குதுங்கிறது உங்களுக்கே தெரியும். எங்களுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ கடலைக்கு இருபது கிலோ சுத்தமான கடலை எண்ணெய் கிடச்சிருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு கிலோ கொட்டையாட்டுறதுக்கு ஐநூறுரூபா கூலி வாங்கிக்கிட்டாங்க. நம்ம இந்த மாதிரி எண்ணெய் ஆட்டின உடனே யூஸ் பண்ண முடியாது. ஒரு நாள் விட்டுட்டு அது தெளிஞ்சதுக்கு அப்புறமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி கடலெண்ணெயை நம்மளே வீட்டில் அரைச்சிக்கிறதுனால எங்களுக்கு ஐம்பது சதவீதம் வரைக்கும் லாபம் கிடச்சிருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் லாபம் அப்படிங்கிறத தாண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரான எண்ணெய் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. நாங்களே எண்ணெய் ஆட்டினதில் எங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சதுங்கிறத சொல்கிறோம். நூறு கிலோ நிலக்கடலை நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த நூறு கிலோலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ கொட்டை கிடைச்சிது. எண்ணெய் ஆட்டுறதுக்கு ஐநூறுரூபா கூலியாச்சு. மொத்தமாக நாலாயிரத்தி ஐநூறுரூபா செலவு. இந்த நாற்பத்தஞ்சு கிலோ நிலக்கடலைக்கு இருபது கிலோ எண்ணெய் ப்ளஸ் இருபத்தஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கு கிடைச்சிது. ஒரு கிலோ புண்ணாக்கு அறுபது ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க. இந்த புண்ணாக்குலேயே ஆயிரத்தி ஐநூறுரூபா லாபம் வந்துருச்சு. மீதி மூவாயிரம் ரூபாய்க்கு இருபது கிலோ எண்ணெய் கிடைச்சிருக்கு. அப்போ எண்ணெயோட விலை ஒரு கிலோ நூற்றம்பது ரூபாய், ஒரு லிட்டர் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைச்சிருக்கு. கடையில் ஒரு லிட்டர் செக்கு எண்ணெய் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கிடைக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது இது எங்களுக்கு லாபம்தான்.